என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். இந்த வேகமான காலகட்டத்துல முக்கியமா நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, இளைஞர்களின் நலன், இளைஞர்களின் நலன், மாணவர்களின் நலன், மாணவிகளின் நலன், அனைத்து சமுதாயத்தையும் கட்டி ஆளக்கூடிய சக்தி, மாபெரும் சக்தி யாருக்கு உண்டுன்னா இந்த இளைஞர்களுக்கு தாங்க உண்டு, இளைஞர்கள் தான் உண்டு. அப்ப இந்த இளைஞர்கள்லாம் இப்ப விவேகானந்தர் கூட சொல்றாரு, நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டை நான் திருத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்துல் கலாம் ஆகட்டும், இல்ல விவேகானந்தர் ஆகட்டும், பெரிய பெரிய சாதித்த தலைவர்கள், அறிவாளிகள், அறிஞர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த நாட்டோட எதிர்காலமாகட்டும், இல்ல இந்த சமுதாயத்தோட எதிர்காலமாகட்டும், இல்ல இந்த இந்தியாவின் எதிர்காலமாகட்டும், இந்த இளைஞர்கள் கையில் தான் உள்ளதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு புரிய வரும், இளைஞர்கள் கையில் என்ன உள்ளது. செல்போன் இருக்கு, சிகரெட் இருக்கு, கஞ்சா இருக்கு, புகையிலை இருக்கு, மது இருக்கு, இந்த தீய பழக்கங்களான இந்த போதைப் பொருட்கள்லாம் இருக்கு. அப்ப இந்த சமூகம் வந்து ரொம்ப சீரழிஞ்சு போகுது, ரொம்ப வீணா போகுது, தீமை பழக்கத்துல அடிக்ட் ஆகி போறாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து கவலையாகவும் வேதனையாகவும் ஒரு ஆதங்கமாகவும் இருக்கு. இது வந்து பேசக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, காலகட்டமா ஆயிடுச்சு. அப்ப பேசிதான் ஆகணும். அப்ப இப்பயும் நம்ம வந்து தாமதமா நம்ம வந்து வாயை மூடி இருந்தா நம்ம வந்து இந்த சமுதாயத்தை நம்மளால திருத்த முடியாது. இந்த சமுதாயத்தை வந்து மேற் மேற்கொண்டு நம்ம வந்து உயர்த்த முடியாது. இந்த சமுதாயத்தை வந்து சீர்திருத்த முடியாது, உயர்த்த முடியாது, சுத்தப்படுத்த முடியாது, தூய்மைப்படுத்த முடியாது. ஆஹ் அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம வந்து வழிகாட்ட முடியாது, நல்ல தலைமுறைகளா வந்து உருவாக்கி கொடுக்க முடியாது. அப்ப பேசிதான் ஆகணும். அப்ப இது இயற்கையோட காலகட்டமா ஆயிடுச்சு. இது இயற்கையே வந்து இந்த சூழலை உருவாக்கி கொடுக்குது எல்லா இளைஞர்களுக்கும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இளைஞர்கள் வந்து மதுவால சீரழிகிறாங்க, புகையிலையால சீரழிகிறாங்க, எல்லாமே வந்து சீரழிஞ்சு போறாங்க. இந்த செல்போன்ல பாதி வாழ்க்கை, முழு வாழ்க்கையும் வந்து அவங்க வந்து வீணாக்கிறாங்க. அப்ப இந்த இளைஞர்கள் வந்து சினிமா பார்க்க போறாங்க, சினிமாவுல நடக்கிறத பாக்குறாங்க, அந்த சினிமா வந்து அந்த சினிமாவிலே அடிமையாடுறாங்க, அந்த சினிமாவிலே வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நடிகர்களுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்றாங்க, தயிர் அபிஷேகம் பண்றாங்க, ஏதோ கடவுள் போல வந்து பாக்குறாங்க. அவங்கள வந்து ஒரு முன்னுதாரணமா, அவங்கள வந்து ஒரு சூப்பர் ஹீரோ போல அவங்கள வந்து எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வழிகாட்டி ஆகுமா, இல்ல வந்து இது சமுதாயத்துக்கு வந்து ஒரு சீர்திருத்தம் ஆகுமா? நம்ம இதெல்லாம் வந்து சிந்திச்சு பார்க்கணுங்க. ஏன்னா இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் வந்து இந்த நாட்டோட முதுகெலும்பு யாரு கேட்டீங்கன்னா இளைஞர்கள் இளைஞி இளைஞர்கள் தான். ஏன்னா பெரிய பெரிய சாதனை படைத்த தலைவர்களாகட்டும், அறி அறிவாளிகா அறிவாளிகளாகட்டும், அறிஞர்களாகட்டும், இல்லை ஞானிகளாகட்டும், சித்தர்களாகட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்க, இளைஞர்கள் தாங்க இந்த நாட்டோட முதுகெலும்பு, இந்த நாட்டோட மாபெரும் சக்தி இளைஞர்கள் தான் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்ப அந்த இளைஞர்கள் எப்படி இருக்கணும்னா நல்லா அறிவாளியா இருக்கணும்.
ஞானம் சார்ந்து பயணிக்கணும், அறிவு சார்ந்து பயணிக்கணும், புவியியல் சார்ந்து பயணிக்கணும், அப்ப அறிவியல் சார்ந்து பயணிக்கணும், அரசியல் சார்ந்து பயணிக்கணும், ஆன்மீகம் சார்ந்து பயணிக்கணும், ஒழுக்கங்கள் சார்ந்து பயணிக்கணும், தூய்மை சார்ந்து பயணிக்கணும், அப்ப அறம் சார்ந்து பயணிக்கணும், உண்மை சார்ந்து பயணிக்கணும், தூ சத்தியம் சார்ந்து பயணிக்கணும். இப்ப இது போல நம்ம வந்து பயணிக்கும் போதுதான் நம்ம யாருன்னு நம்ம நமக்கு தெரியும். இந்த உலகத்துக்கு நம்ம ஏன் வந்தோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு இந்த உலகத்துக்கு நம்ம வந்து இறைவனால வந்து வருவிக்க விட்டுறோம், நம்ம அப்பதான் நம்ம வந்து தெரியும். புரியுதுங்களா சொல்றது? அப்ப இதெல்லாம் விட்டு நம்ம வந்து நம்மளை முடக்கிறதுன்னு எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தொலைக்காட்சி ஆகட்டும், இல்லை இந்த ஊடகங்களாகட்டும், நம்ம அறிவை முடக்கி ஒரு பெட்டியில போட்டு பூட்டி நம்மளை வந்து அடிமையாக்கிடுது. இந்த தொலைக்காட்சி ஆகட்டும், இந்த சினிமாவாகட்டும். அவன் என்ன நினைச்சுக்கிறான், ஒரு சினிமா பாக்குறது கெத்து நினைச்சுக்கிறான், ஒரு சினிமா அந்த ஹீரோவை பார்த்தா ஒரு கெத்து நினைச்சுக்கிறான். இதெல்லாம் கெத்து கிடையாதுங்க. ஏன்னா நாளைக்கு எல்லாருமே நம்ம மண்ணுக்குள்ள போக போறோம். புரியுதுங்களா சொல்றது? நாளைக்கு எல்லாருமே நம்ம வந்து செத்து போக போறோம். அப்ப செத்து போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா சாதிச்சுட்டு போகணும். அப்ப நம்ம ஒரு லட்சியம் சார்ந்து பயணிக்கணும், கொள்கை சார்ந்து பயணிக்கணும், கோட்பாடு சார்ந்து பயணிக்கணும். அப்ப இது போல நம்ம பயணிச்சா மட்டும்தான் இந்த உலகத்துக்கு நம்ம முன் உதாரணமா வர முடியும், இந்த உலகத்துக்கு நம்ம வழிகாட்டியா வர முடியும், இந்த உலகத்துக்கு நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா நம்ம வாழ முடியும். ஒரு காந்தியடிகள் ஆகட்டும், ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆகட்டும், இல்ல வந்து நம்ம வந்து விவேகானந்தர் ஆகட்டும், இல்ல அப்துல் கலாம் ஆகட்டும், இல்ல தாமஸ் ஆல்வா எடிசன் ஆகட்டும், பல அறிஞர்கள், பல ஞானிகள், பல மாமேதைகள், பல அறிவாளிகள் இந்த உலகத்துல வந்து பல சித்தாந்த கருத்துக்களை விட்டு போயிருக்காங்க, தத்துவங்களை விட்டு போயிருக்காங்க, கருத்துக்களை விட்டு போயிருக்காங்க, பல நூல்களை விட்டு போயிருக்காங்க. அப்ப நம்ம இதெல்லாம் சார்ந்து பயணிக்காம நம்ம வந்து சிகரெட்டு வந்து நம்ம வந்து பீடி, இது மாதிரி கஞ்சா பொருட்கள், இதெல்லாம் மது, இதெல்லாம் பயணிச்சா நம்ம வந்து மண்ணுக்குள்ளதான் போவோம். அப்ப நீங்களும் சீரழிஞ்சு போவீங்க, உங்க குடும்பமும் சீரழிஞ்சு போகும், உங்க சமுதாயமும் சீரழிஞ்சு போகும். உங்களோட சீரழிவு வந்து உங் உங்க உங்களோட போயிடாதுங்க, உங்க குடும்பத்தோட வந்து போயிடாது. இது வந்து அந்த நாட்டோட சீரழிவு தான். ஏன்னா உங்களை பார்த்து இன்னொருத்தவன் வந்து அது மாதிரி மாறுறான், உங்களை பார்த்து வந்து சமுதாயம் மாறுது. ஏன்னா புரியுதுங்களா சொல்றது? அடுத்த வர யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க வந்து ஒரு தவறான ஒரு முன்னோடியா இருக்கீங்க, தவறான வழிகாட்டியா இருக்கீங்க. அப்ப நீங்க வந்து உங்களை திருத்திக்கணும். அப்ப குடிக்கிறது ஒரு காலகட்டத்துல குடிக்கிறதே அசிங்கம், அவங்க குடிச்சாலே ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க. புரியுதுங்களா சொல்றது? அப்ப சிகரெட் பிடிச்சா அசிங்கம், ஒரு ஒரு தாய் தாப்பா முன்னாடி சிகரெட் பிடிச்சாலும் அசிங்கம். அப்ப இந்த காலகட்டத்துல அதெல்லாம் மாறிடுச்சு, தவறான புரிதலுக்கு வந்துட்டோம், தவறான கருத்துக்கள் வந்துட்டோம். அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்துல சிகரெட் பிடிச்சா ஒரு கெத்து, ஆஹ் பீடி பிடிச்சா கெத்து, குடிச்சா கெத்து, பைக் வாங்கினா கெத்து. டேய் அதெல்லாம் கெத்து இல்ல, இதெல்லாம் கெத்து கிடையாதுங்க. எல்லாமே மண்ணுக்குள்ள போக போறதுங்க, எல்லாமே அழிய போகுது, எதுவுமே நல்லா கிடையாது. இதை நம்ம நல்லா இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த செல்போன் எல்லாமே அழிஞ்சிரும், ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கல்வி அழியாது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தத்துவம் அழியாது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சித்தாந்தம் அழியாது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை அழியாது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நேர்மை அழியாதுங்க. அப்ப நீங்க உங்களை நீங்க வந்து தேர்த்திக்கணும், உங்க திறமையை வெளிக்கொண்டு வரணும், உங்க தகுதியை வளர்த்து வளர்த்து கொள்ளணும். அப்ப உங்களோட வழியை நீங்க உருவாக்கணும், உங்களோட பாதையை உருவாக்கணும். புரியுதுங்களா சொல்றது? அப்ப இது போல நீங்க வந்து பயணிச்சா மட்டும்தான் இந்த உலகத்துல நீங்களும் வந்து நேதாஜி போல, சுபாஷ் சந்திர போ சுபாஷ் சந்திர போஸ் போல, முத்துராமலிங்க தேவர் போல, அஞ்சலி அம்மா போல, வேலுநாச்சியார் போல, ஜான்சி ராணி போல, காரைக்கால் அம்மையார் போல, ஔவையார் போல, மகாத்மா காந்தி போல, விவேகானந்தர் போல, வள்ளலார் போல, இது போல பல அறிவாளிகள், பல சாதித்த தலைவர்கள் போல நீங்களும் அந்த வரலாற்று செய்தியில நீங்களும் வருவீங்க. அப்பதான் புரியுதுல சொல்றது? அப்ப இது போல நம்ம வந்து பயணிச்சா மட்டும்தாங்க நம்மளால முடியும். அப்ப என்னன்னா நம்ம வந்து சோர்ந்து போறோம், சோர்வு அடைஞ்சிடும். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா மன உளைச்சல். என்ன மன உளைச்சல்? பைக் வாங்கி தரல மன உளைச்சல், ஆஹ் குடிக்க காசு இல்ல மன உளைச்சல், ஆஹ் டிப்ரெஷன், காதலால மன உளைச்சல். புரியுதுங்களா சொல்றது? அப்ப காதல்ன்றது என்னன்னா ஒரு சப் ஒரு குறிப்பிட்டவங்க மேல வந்தா அது காதல் நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஏன் தாய் தகப்பன் மேல காதல் வர மாட்டேங்குது? ஏன் உறவு உறவுகள் மேல காதல் வர மாட்டேங்குது? கூட பிறந்த தங்கை மேல காதல் வர மாட்டேங்குது? கூட பிறந்த அண்ணன் மேல காதல் வர மாட்டேங்குது? ஏன் சிந்திச்சு பாத்தீங்களா? அப்ப அந்த காதல் வந்து செப்பரேட்டா ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில வருதுன்னா அது வந்து என்ன காதலா இருக்கும் நீங்க அதை சிந்திச்சு பாருங்க. யாரோ ஒரு மூணாவது மனுஷங்க மேல காதல் வருதுன்னா அப்ப எல்லார் மேலயும் காதல் வரணும்ல, எல்லார் மேலயும் அன்பு வரணும்ல. அதுதானே சமமான அன்பு, அதுதானே வந்து ஒரு நேர்மையான நேர்மையான அன்பு, உண்மையான அன்பு. புரியுதுங்களா? அந்த அவங்களுக்கு உயிரே கொடுக்குற அளவுக்கு அந்த அன்பு இருக்குன்னா, ஏன் உயிரை கொடுத்தவங்க வந்து உங்க அப்பா அம்மா உயிரை கொடுத்து இருக்காங்க உங்களுக்கு, அவங்க மேல ஏன் வந்து நீங்க பேரன்பு காட்டல, பெரும் காதலை வெளிக்காட்டல, பெரும் கருணையா அவங்க கிட்ட ஏன் இல்ல? நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்க உங்ககிட்டயே நான் அந்த கேள்வியை விட்டுறேன். புரியுதுங்களா சொல்றது? அப்ப யங்ஸ்டர்ஸ் நீங்க எப்படி இருக்கணும்னா எல்லாருமே சமமான காதலா இருக்கணும், சமமான அன்பா இருக்கணும், உங்களுக்குள்ள அந்த திறமையை வளர்த்துக்கணும், சித்தாந்த பாதையில வந்து நீங்க பயணிக்கணும். புரியுதுங்களா? அப்ப புத்திசாலி, உண்மையான புத்திசாலி, உண்மையான அறிவாளி யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆஹ் சொல்றாரு பொன்மொழியில சொல்றாங்க, நீ ராஜாவாக வேண்டும் என்றால், நீ அறிவாளி ஆக வேண்டும் என்றால், நல்லா இந்த வா வாக்கியத்தை வந்து கவனிக்கணும். ராஜாவாக வேண்டும் என்றால் நீ ராணியை தேடக்கூடாது, ராஜ்யத்தை தேடணும். அவன்தான் புத்திசாலி. புரியுதுங்களா சொல்றது? அப்ப அப்துல் கலாம் சொல்றாரு, கனவு காணுங்கள். நம்மால் என்ன கனவு காண்றான்? நடிகையை கனவு காண்றான், நடிகரை கனவு காண்றான், பைக்கை கனவு காண்றான், காரை கனவு காண்றான். இதெல்லாம் கனவு கிடையாது. சரித்திரத்தை கனவு காணணும், வரலாறு கனவு காணணும், நம்ம அவமானத்தை கனவு காணணும், நம்ம அசிங்கத்தை கனவு காணணும். நம்மள ஒருத்தன் அசிங்கப்படுத்தினான், அவமானப்படுத்தினான், கேவலப்படுத்தினான், அவன் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், நிலைச்சு நிக்கணும். அப்ப நிலைச்சு நிக்கிற அளவுக்கு நம்ம திறமையை வளர்த்துக்கொள்ளணும், நம்ம பேச்சை வளர்த்துக்கொள்ளணும், நம்ம நேர்மையான வழியில பயணிக்கணும், தகுதியான ஆள்களை வந்து கூட சேர்த்துக்கணும். இது போல நீங்க இருக்கணும். அப்ப நீங்க வந்து கனவுகள் வந்து உயர்ந்த கட்ட கனவுகளா இருக்கணும். புரியுதுங்களா சொல்றது? எதுவுமே முடியாது, எதுவுமே கிடையாதுங்க. தாமல்வா எடிசன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வரலாறுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஆயிரம் தோல்வியில கண்டவர் அவர். ஆஹ் கோடி தோல்வியில கண்டுதான் ஒரு வெற்றி. இன்னைக்கு வந்து ஒரு குண்டு பல்பு கண்டுபிடிச்சிருக்காருன்னா ஆயிரம் தோல்விகள் இருக்கு, கோடி தோல்விகள் இருக்கு. அப்ப கோடி தோல்விகளுக்கு பின்னாடி அவர் பின்னாடி இருக்கு. நீங்க இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். புரியுதுங்களா? எடுத்த உடனே வெற்றி வந்து நம்ம காண முடியாதுங்க. வெற்றிக்கு பல படிகள் தோல்விதான், பல படிகள் அவமானம் தான், பல படிகள் வந்து அஹ் அசிங்கங்கள் தான், பல படிகள் வந்து கல் எறிவாங்க தான், பல படிகள் வந்து நம்மளை வந்து கேவலப்படுத்துவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் தாங்கி கொண்டு இதெல்லாம் வந்து நம்ம செதுக்கக்கூடிய உளிகள். ஒரு சிலையை வந்து நம்ம உருவாக்கணும்னா பல அடிகள், கண் கண்ணுக்கு ஆயிரம் அடி, மூக்குக்கு ஆயிரம் அடி, தலைக்கு ஆயிரம் அடி, காலுக்கு ஆயிரம் அடி, இந்த உடம்பெல்லாம் ஆயிரம் அடி வாங்கினாதான் அது ஒரு விநாயகர் பொம்மையா வரும், ஒரு முருகர் பொம்மையா வரும், ஒரு சிலையா வரும். புரியுதுங்களா? அப்பதான் அது கருவறையில் வச்சு அது வணங்கப்படுவோம், அதை வந்து நம்ம வந்து வாழ்த்துவோம், அதை பாராட்டுவோம், அதை வந்து நம்ம துதிப்போம். புரியுதுங்களா சொல்றது? அப்பதான் அது ஒரு கடவுளாவே ஆகுது. அப்ப இந்த உடம்பெல்லாம் அடி வாங்கினாதான் அது கடவுளே ஆகுது. அப்ப நம்ம எத்தனை அடிகள் வாங்கணும் இந்த சரித்திரம் படைக்க, இந்த வரலாற்று செய்தி படைக்க நம்ம எத்தனை அடி வாங்கணும், நம்மளை எப்படி நம்ம செதுக்கி கொள்ளணுன்றதை நீங்க சிந்திச்சு பாருங்க. புரியுதுங்களா? அப்ப இது எல்லாமே சீரழிவு தாங்க. வா வா மச்சான் தம் அடிக்கலாம், வா மச்சான் குடிக்க போலாம், அவெல்லாம் நல்ல நண்பன் கிடையவே கிடையாதுங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. உங்களை சீரழிக்கிறான்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து ஆரம்பத்துல வந்து சுகமா இருக்கும், பின்னாடி மிகப்பெரிய சுமை, மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய புதக்குழி. அது எவ்வளவு பெரிய தீமையான பழக்கங்கள் ஆரம்பத்துல சுகமா தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்ப வேப்பலை வேப்பலையை அரைச்சி குடிக்கிறாங்க, அது நீங்க குடிச்சீங்கன்னா அது வந்து ஆரம்பத்துல கசக்கும், பின்னாடி ஃபுல்லா உங்களுக்கு வந்து வயித்தை சுத்தம் பண்ணும், உங்களோட பாக்டீரியா அழிக்கும், உள்ள இருக்கிற நச்சு கிருமிகளை அழிக்கும், விஷத்தன்மை அழிக்கும். புரியுதுங்களா? அப்ப எவ்வளவு நன்மை தருது அந்த வேப்பலை. அப்ப ஆரம்பத்துல வந்து அந்த நல்ல ப்ராடக்ட், நல்ல பொருள், நல்ல உணவு வந்து ஆரம்பத்துல கசக்கும். புரியுதுங்களா? அப்ப தீய பழக்கங்கள் எப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல சுகமா இருக்கும், பின்னாடி ஃபுல்லா ஆபத்து, பின்னாடி வந்து மிகப்பெரிய புதக்குழி இருக்குது, அதை வந்து அவன் மறைச்சிருவான். ஏன்னா அது அவனே அறியாமல் தான் இருக்கான். அப்ப அவன் நல்ல நண்பன் கிடையாது. திருவள்ளுவர் சொல்றாரு, நல்லா புரிஞ்சுங்க. திருவள்ளுவர் சொல்றார், நண் நண்பன்ற அது அதிகாரத்துல நீங்க எடுத்து வச்சு படிங்க. திருக்குறள் படிங்க, திருவருட்பா படிங்க, நம்மளோட அக்னி சிறகுகள் படிங்க, சத்திய சோதனை சத்திய சோதனை படிங்க, எவ்வளவு புத்தகங்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சு படிங்க. அன்னை தெரசா புத்தகம் படிங்க, பைபிள் படிங்க, குரான் படிங்க, எல்லாத்தையும் படிச்சு உங்க மூளைய உங்க அறிவை சிந்திக்க வைங்க, பகுத்தறிவா ஆக்குங்க. இந்த ஆறாம் அறிவு சொல்றீங்களே, சிந்திக்கக்கூடிய அறிவா மாத்துங்க. இப்ப சிந்திக்கக்கூடிய அறிவை நீங்க மாத்தினீங்கன்னா எல்லா எல்லாம் அந்த உங்களுக்குள்ள இருக்கிற திறமை, ஆற்றல், சக்தி, அந்த அளப்பரியா திறமையெல்லாம் வெளியே வரும். அப்பதான் நீங்க யாருன்றது உலகத்துக்கு வந்து சொல்ல முடியும். புரியுதுல சொல்றது? அப்ப நம்ம வந்து ஏதோ வாழ்ந்தோம், பிறந்தோம், மண்ணுக்குள்ள போறதுக்காக நம்ம பிறந்தோம், இதுக்காக நம்ம பிறக்கல, சாதிக்க பிறந்தோம், ஜெயிக்க பிறந்தோம், வெற்றி வெற்றி பெருக்க பிறந்தோம். இதெல்லாம் நீங்க புரிஞ்சு பாருங்க. நல்லா வந்து நீங்க சிந்திச்சு பாருங்க. ஜெயிச்சா மட்டும்தாங்க நீங்க வந்து நீங்க நீங்களா வாழ முடியும். தோத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது. நீங்க மத்தவங்க சொல்றதுதான் நீங்க வாழணும். புரியுதுங்களா? அதனால எப்படியாவது ஜெயிச்சிருங்க. ஜெயிக்கிறது ஜெயிக்கிறது வந்து உங்க குடும்பத்துக்கான வெற்றியா இருக்கணும், உங்க சமுதாயத்துக்கான வெற்றியா இருக்கணும், உங்க நாட்டுக்கான வெற்றியா இருக்கணும், இந்த சம உங்களோட உலகத்துக்கான வெற்றியா இருக்கணும். அதுதான் உண்மையான வெற்றி. நீங்க வெற்றினா உங்க உங்க குறிப்பிட்டு மட்டும் நான் கார் வாங்கிட்டேன், நான் பங்களா வாங்கிட்டேன், நான் வந்து செப்பரேட்டா ஜெயிச்சிட்டேன், அது கிடையாது வெற்றி. அந்த வெற்றின்றது சமுதாயத்துக்கான வெற்றியா இருக்கணும், அந்த நாட்டுக்கான வெற்றியா இருக்கணும். இது மாரி வள்ளலார் ஆகட்டும், விவேகானந்தர் ஆகட்டும், இவங்கள போல வெற்றியை நம்ம வந்து படைக்கணுங்க. புரியுதுங்களா சொல்றது? இந்த இந்த உலகத்துல நம்ம நிலைச்சு நிக்கணும். புரியுதுங்களா? அதனால நண்பன்றது யாருன்னா தீய வழிக்கு கொண்டு போறோம் நண்பன் கிடையாது. அந்த தீய வழியில இருந்து மீட்டு கொண்டு வரான் பாருங்க, அவன் தான் உண்மையான நண்பன். அவனை நீங்க புடிச்சிங்க, சரிங்களா? நண்பன்ற அதிகாரத்துல அஞ்சு அதிகாரம் கொடுத்திருக்காரு திருவள்ளுவர். மீதி எல்லாத்துக்குமே மனைவின்றதுக்கு ஒரு அதிகாரம் தான் கொடுத்துருக்காரு. அம்மா அப்பா தாய் தகப்பனுக்கு ஒரு அதிகாரம் தான் கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்குமே ஒரு அதிகாரம் தான் கொடுத்திருக்காரு. ஆனா நண்பனுக்கு மட்டும் அஞ்சு அதிகாரம் கொடுத்திருக்காரு. ஏன்னா பழக்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பழ பழக்கன்றது தான் உங்களை உயர்த்தும், பழக்கன்றது தான் தாழ்த்தும், பழக்கன்றது தான் புதக்குழியில உழ வைக்கும், பழக்கன்றது தான் அந்த புதக்குழியில இருந்து உங்களை மீட்டு எடுக்கும். புரியுதுங்களா? ஆனால் பழக்கன்றது ரொம்ப ரொம்ப அது ஒரு முக்கியமான கருவி. அந்த பழக்கத்தை நீங்க கரெக்டா தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை கரெக்டா பயணிக்கும். அதனால நல்ல நண்பன் வா வாடா தம் அடிக்க போலாம் குடிக்க போலாம்னா வரல நோ சொல்லுங்க, வர முடியாதுன்னு சொல்லுங்க. புரியுதுங்களா? யார் ஒருத்தன் நூலகத்துக்கு கூப்பிடுறான், யார் ஒருத்தன் வந்து நல்வழிப்படுத்துறான், யாரு அறிவு சார்ந்து பயணிக்கிறான், யாரு வந்து சித்தாந்த கருத்துக்களா கொண்டு போறான், அவன் பின்னாடி பயணிங்க. சரிங்களா? யார் வந்து நூலகத்துக்கு கொண்டு போறாங்க, யார் வந்து வா படிக்க போலான்னு சொல்றாங்க, அவங்க பின்னாடி வா, கோயிலுக்கு போலாம் வா, நம்ம ஒழுக்கம் சார்ந்து பயணிக்கலாம் வா, சில ஆஹ் நம்ம நல்ல இதுவா இது பண்ணலாம் அப்படின்னு யார் கூப்பிடுறாங்களோ அவங்க பின்னாடி போங்க. அவங்க தான் உங்களுக்கு நல்ல பழக்கங்கள், அறிவு சார்ந்து பயணிங்க. சரிங்களா? அதனால வரலாற்று செய்தி படைக்கணும். வரலாற்று செய்தி படைச்சாதான் அது வந்து உங்களுக்கானது. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ஏதோ சாப்பிட்டு ஏதோ வந்து வாழ்றோம் அப்படின்னு வந்து நினைச்சுக்காதீங்க. இது வந்து ஆடு மாடு மாரி கிடையாது. நம்ம மனுஷன் ஆறு அறிவு இருக்கு, ஆறாம் அறிவுன்னு சொல்றோம். சரிங்களா? அதனால ஆறாம் அறிவுன்றது சிந்திக்கக்கூடிய அறிவு. எதுக்கு பிறந்தோம், ஏன் வளர்றோம், ஏன் சாப்பிட்றோம், தினமும் தூங்குறோமே, தினமும் ஏஞ்சிக்கிறோமே, அதை சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து பல சித்தாந்த கருத்துக்கள், சித்தாந்த புக்குகள்லாம் எடுத்து வச்சு படிங்க, பல நூல்கள்லாம் எடுத்து வச்சு படிங்க. நீங்க யாருன்றதை உங்களுக்கு தேடுங்க. சரிங்களா? இளைஞர்களே, நீங்க தான் வந்து இந்த நாட்டோட முதுகெலும்பு. இளைஞர்கள் நீங்க மட்டும்தான் அந்த வழிகாட்டி, மாபெரும் சக்தி. உங்களால முடியாத எதுவுமே கிடையாது. அதான் சொல்றாரு ஆஹ் விவேகானந்தரே சொல்றாரு, ஆஹ் உன்னால் முடியும், உன்னால் எல்லாமே சாதிக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும். முதல்ல நீ ஒன்ன நம்பு. நீ கடவுளை நம்புறியோ இல்லையோ ஒன்ன நம்பு. ஏன்னா உனக்குள்ளதான் கடவுள் இருக்காரு, உனக்குள்ளதான் மாபெரும் ஆற்றல் இருக்கு, உனக்குள்ளதான் அதீத சக்தி உனக்குள்ளதான் இருக்கு, அதீத திறமை உனக்குள்ளதான் இருக்கு. அதனால ஒன்ன நம்பு, ஒன்ன நம்பு, ஒன்ன நம்புன்னு சொல்லுவார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.